Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு
Soya chunks, அதாவது மீல் மேக்கர்னு சொல்லுவாங்கல்ல, அது வச்சு சூப்பர் டேஸ்டியான ஒரு கிரேவி ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கிரேவி வந்து தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த soya chunks gravy பண்ணுறதுக்கு ஐம்பது கிராம் soya chunks எடுத்து நல்லா ஹாட் வாட்டரில் இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி அழுத்துனீங்கன்னா தண்ணியே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு மிளகாய் வத்தல், மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலாவுக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் அரைச்சி சேர்க்குறதுக்கு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய், அஞ்சு மீடியம் சைஸ் பூண்டு பல், குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா அந்த சைஸ் பூண்டு பல் எடுத்திருக்கேன். நாலு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பத்து தண்டு மல்லித்தழை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன் கட் பண்ணி. இப்போது இதை தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாயும் சேர்த்து மசாலாவில் அரைச்சிருக்கோம் அப்படின்றதுனால மிளகாத்தூள் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறத இதில் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி சேர்த்தது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம அரைச்சி சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு லேசான புளிப்பு இருந்தால் போதும் தயிரில். ரொம்ப புளிச்ச தயிரையும் சேர்த்துறாதீங்க, ஏன்னா தக்காளியும் சேர்த்துருக்கோம் இல்லையா.
தயிர் சேர்த்துட்டு கிளறும் போது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க Soya chunks எல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நம்மளோட டேஸ்டியான soya chunks gravy ready ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கசூரி மேத்தி அதை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இதோட வாசனை உங்களுக்கு பிடிக்கும் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். மற்றபடி கட்டாயமாக சேர்க்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. இது கூடவே நறுக்கின மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.